புனிதம் பூக்கும் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் புனித துஆவையும் அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் அல்லாஹ்வின் அருளையும் அன்பையும் பெற்ற புனிதம் நிறைந்த அஸ்ஹாபுல் பத்ரியின் என்று சொல்லக்கூடிய பத்ரு சஹாபாக்களுடைய மௌலிது ஷரீஃப் மஜ்லிஸில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாமெல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள். ஏன், எதனால் நாம் பாக்கியம் பெற்றவர்கள் என்று சொன்னால், அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த வழியில், வழிமுறையில் நம்மையும் வழி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். காரணம், அல்லாஹு மனிதனை படைத்த மாத்திரத்தில் அல்லாஹு தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லவில்லை. மலக்குகளுக்கு பணித்தான், ஏதோ ஆதமை நான் படைத்திருக்கிறேன், அவர்களுக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று. அப்படி என்று சொன்னால் நபிமார்களை அல்லாஹு கௌரவிக்கிறான், நபிமார்களை அல்லாஹு கண்ணியப்படுத்துகிறான். எனவேதான் மலக்குகளுக்கு அல்லாஹு பணித்தான், நீங்கள் சஜிதா செய்யுங்கள். அப்படிப்பட்ட நபிமார்களை மதிக்க வேண்டும் என்று கற்றுத்தந்த மனித படைப்பின் துவக்கமான நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்தே அல்லாஹு மலக்குகளுக்கு கற்றுக் கொடுப்பதின் வாயிலாக நாம் பெற வேண்டிய படிப்பினை ஒட்டுமொத்த அன்பியாக்களையும் நாம் மதிக்க வேண்டும். மட்டுமல்ல, அவர்களுடைய வழியில் வந்த அவருடைய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள் அனைவர்களையும் நாம் மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும், புகழ வேண்டும். அதனுடைய ஒரு பகுதிதான் அவர்களை புகழ்பாடி மௌலிது ஷரீஃப் ஓதுவது, அவர்களை நாம் நினைவு கூறுவது. இதனுடைய பரக்கத்து என்ன? இது போன்ற நாதாக்களை, சாலிஹீன்களை, சீதேவிகளை நாம் நினைவு கூறுவது அல்லது அவர்களை கொண்டு நாம் பெறக்கூடிய பிரயோஜனம் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய பயானுடைய சுருக்கமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், வலா தஹஸபன்ன அல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா. அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய உயிரை துச்சமாக நினைத்து போர் செய்த அந்த சுஹதாக்கள், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் நீத்தம் செய்த, உயிர் துறந்த அந்த சுஹதாக்களை, ஷஹீதானவர்களை, அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்து விட்டவர்களை நீங்கள் அம்வாத்தா, அவர்கள் மையத்தாகிவிட்டார்கள், இறந்து போய்விட்டார்கள், மக்கி மண்ணோடு ஆகிவிட்டார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். பல் அஹ்யாஉன், மாறாக அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஐந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அவர்களுக்கு ரிசுக்கும் வழங்கப்படுகிறது என்று அல்லாஹ் சூரா அல் பகராவிலே சொல்லி காட்டுகிறான். அப்படி என்று சொன்னால் பத்ரு சஹாபாக்களில் பல்வேறு சஹாபாக்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். ஒட்டுமொத்த சஹாபாக்களும் ஷஹீதாகவில்லை. ஆனால் சற்றைக்குரிய பாதிக்கு பாதி சஹாபாக்கள் பத்ரு போர்க்களத்திலே ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்பது வரலாறு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, யாரெல்லாம் சஹாபாக்களுடைய அந்தஸ்து மிக சிறந்தது, மிகவும் உயர்ந்தது, அவுலியாக்களிலே மிக உயர்ந்த தர்ஜாவை பெறக்கூடியவர்கள் சஹாபாக்கள். எல்லா சஹாபாக்களும் அவுலியாக்கள் தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா சஹாபாக்களும் விலாயத்து பெற்றவர்கள், இறை நேசத்தை பெற்றவர்கள், விலாயத்தை பெற்ற இறை நேசர்கள் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய சிறப்பே உயர்ந்தது என்று சொன்னால், அந்த பத்ரீன்களுடைய சிலர் சுஹதாக்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்தஸ்து இன்னும் அதைவிட உயர்வானது. அதைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், பல் அஹ்யாஉன், அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்கள் அல்ல, வலிமார்கள் அல்ல, சஹாபாக்கள் அல்ல, சாதாரண மனிதர்கள் கூட, ஏன் ஒரு நன்மை கூட செய்யாத மிகப்பெரிய பாவியாக இருக்கட்டும், அவர் கூட கபூரிலே உயிரோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார். உயிர் இல்லைன்னா அப்ப எப்படிங்க கபூரில் அதாபு செய்யப்படும்? அந்த அதாபை எப்படி அவரால் உணர முடியும்? எனவே ஒருவன் இதை மறுத்தால் அல்லாஹ்வையும் ரசூலையும் மறுத்தவனாக அவன் ஆவான், குர்ஆனையும் ஹதீஸையும் மறுத்தவனாக அவன் ஆவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே மிக தெளிவாக கூறியிருக்கிறான். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹதாக்களுடைய சிறப்பை பற்றி சொல்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள், சுஹதாக்களுடைய சிறப்பு என்ன தெரியுமா?
அவர்கள் ஷஹீதாகிவிட்டால் அவர்களுடைய உயிர் சொர்க்கத்தில் நேராக எடுத்துச் செல்லப்படும். சொர்க்கத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். அந்த சொர்க்கத்திலே ஜன்னத்திலே இருக்கக்கூடிய பச்சை நிற பறவையினுடைய வயிற்றில் அவருடைய ரூஹ் வைக்கப்படும். அந்த பறவை சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் அது சென்று பறந்து சென்று கொண்டே இருக்கும். கடைசியாக இறைவனுடைய அந்த அர்ஷ் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தில் அது தொங்கவிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தங்க கூண்டில் அது தஞ்சமடையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இத்தகைய பாக்கியம் பெற்றவர்கள் பத்ரு சஹாபாக்கள், சுஹதாக்கள். அதே போன்று எல்லா சுஹதாக்களுக்கும் என்ற அந்தஸ்து இருக்கிறது. பிரத்யேகமாக பத்ரு சுஹதாக்களுடைய அந்தஸ்து இந்த அளவிற்கு இருக்கிறது. இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹதாக்களுடைய சிறப்பை பற்றி சொல்கிறார்கள். 5 சிறப்புகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் யாருக்கும் கொடுக்காத சிறப்பை சுஹதாக்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ஒன்றாவது, எல்லா நபிமார்களுடைய உயிர்களையும் அவர்கள் மௌத்தாகின்ற சமயத்தில் எல்லா நபிமார்களும் அவர்கள் வஃபாத்தாகின்ற போது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் நபிமார்களுடைய ரூஹை கைப்பற்றுவார்கள். அவங்க மட்டும் இல்லை, நபிமார்கள் மட்டுமல்ல, எல்லோருடைய உயிரையும் மனிதர், ஜின் வர்க்க மற்ற ஜீவராசிகள், உயிரினங்கள் அனைத்து உயிர் கொடுக்கப்பட்ட அனைத்து படைப்பினங்களுடைய உயிரையும் கைப்பற்றக்கூடியவர்கள் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான். ஆனால் சுஹதாக்களுடைய உயிரை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒருபோதும் கைப்பற்றுவதில்லை. மாறாக சுஹதாக்களுடைய உயிரை அல்லாஹ்வே நேரடியாக கைப்பற்றுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவதாக, எல்லா நபிமார்களும் மரணித்து விட்டதற்கு பின்னாலே அவர்கள் குளிப்பாட்டப்படுவார்கள். நபிமார்கள் மட்டுமல்ல, பொதுவாக வஃபாத்தாகிவிட்டால் அவர்களை குளிப்பாட்டி கஃன் தஃபன் செய்வார்கள். ஆனால் சுஹதாக்களுக்கு அந்த சட்டம் இல்லை. சுஹதாக்கள் குளிப்பாட்டப்பட மாட்டார்கள். மாறாக எந்த இடத்தில் போர் சென்ற இடத்தில் அவர்கள் எதிரிகளால் தாக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார்களோ அல்லது எந்த இடத்தில் வெட்டி கொல்லப்பட்டார்களோ அந்த இரத்த காயங்களோடு அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். இந்த உலகத்தினுடைய தண்ணீரின் பக்கம் அவர்கள் தேவையாக மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்றாவது செய்தி, எல்லா நபிமார்களும் மரணித்ததற்கு பின்பு கஃனிடப்படுவார்கள், நானும் கஃனிடப்படுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எல்லா நபிமார்களும் கஃனிடப்படுவார்கள், நானும் கஃனிடப்படுவேன். ஆனால் சுஹதாக்கள் ஒருபோதும் கஃனிடப்படுவதில்லை. அவர்கள் போரில் அணிந்திருந்த, போர் செய்கின்ற போது எந்த உடையை அவர்கள் உடுத்தியிருந்தார்களோ, எந்த உடையை அவர்கள் அணிந்திருந்தார்களோ அந்த உடைகளோடு அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்ற செய்தியை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நான்காவது, எல்லா நபிமார்களும் மரணித்ததற்கு பின்பு அவர்களை மரணித்தவர்கள் என்று கூறப்படும். வெளிப்படையாக எல்லா நபிமார்களும் மரணித்து விட்டார்கள், வஃபாத்தாகிவிட்டார்கள் என்று சொல்லப்படும். ஆனால் எல்லா நபிமார்களும் உயிரோடு இருக்கிறார்கள். தற்காலிகமாக அவருடைய உயிர் உடலை விட்டு பிரிந்திருந்தாலும் சுன்னத்து ஜமாஅத்தினுடைய கொள்கையின் அடிப்படையில் எல்லா நபிமார்களும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் வெளியில் என்ன சொல்வோம்? மரணித்து விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள், இது நியதி. ஆனால் நானும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நானும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிய நானும் மரணித்து விட்டார்கள் என்றுதான் கூறப்படும். ஆனால் சுஹதாக்கள் மரணித்து விட்டால் அவர்களை மரணித்து விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். சுஹதாக்களும் மரணித்து தானே ஆயிட்டாங்க. சுஹதாக்களும் உயிரோடு கொல்லப்பட்டு அவருடைய உடலை விட்டும் உயிர் பிரிந்துதான் சென்று இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் கூட அதுதான் யதார்த்த நிலை. உண்மையான நிலையை கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அம்வாத்தா, அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லாதீர்கள் என்று சொல்கிறான். அல் குர்ஆனிலே இறை வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஐந்தாவது, எல்லா நபிமார்களுக்கும் மறுமை நாளில் ஷஃபாஅத் செய்யக்கூடிய, சிபாரிசு செய்யக்கூடிய அந்த உரிமை வழங்கப்படும். எல்லா நபிமார்களுக்கும் அத்தகைய அந்தஸ்தை, அத்தகைய தரஜாவை, அத்தகைய சிறப்பை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். ஆனால் சுஹதாக்களுக்கு எப்படி தெரியுமா? சுஹதாக்களுக்கு ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஷஃபாஅத் செய்யக்கூடிய அந்த சிறப்பை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது தப்சீரே குர்துபியிலே இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு விளக்கம் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே சுஹதாக்களுடைய அந்தஸ்து மிகவும் அளவிட முடியாதது.
அந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் மிக உன்னத நிலையை அடைந்திருக்கிறார்கள், உயர்வான தரஜாவை அடைந்திருக்கிறார்கள். இவ்வுலகத்தில் வாழுகின்ற காலத்திலேயே அவர்கள் ஜன்னத்துடைய வாழ்க்கையை, சொர்க்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அல் குர்ஆனும் ஹதீஸும் சான்றாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பத்ரு சுஹதாக்களுடைய மௌலிது ஷரீஃபை நாம் ஓதி அமர்ந்திருக்கிறோம். மௌலிது ஷரீஃபினுடைய மூலியமாக நமக்கும் பரக்கத், அவருடைய பரக்கத்து நமக்கு கிடைக்கிறது. இன்னும் நீங்கள் சரியாக கூர்ந்து கவனிக்க வேண்டும். பத்ரு சஹாபாக்களுடைய பேரில் அவர்களுடைய பத்ரீன்களை, பத்ரு சஹாபாக்களை நாம் எந்த அளவிற்கு நேசிக்கிறோமோ அந்த அளவிற்கு அவருடைய பரக்கத்தை நாம் பெற முடியும், அவர்களுடைய துஆவை நாம் பெற முடியும். அதன் மூலியமாக நாம் சில பிரயோஜனத்தையும் நாம் அடைய முடியும் என்பதற்கு சான்றாக பத்ரு சஹாபா மௌலிதிலேயே இருக்கிறது. பத்ரு மௌலிதிலேயே ஹிகாயத்தில் சொல்லப்படும் என்ன செய்தி தெரியுமா? ஒரு மனிதர் அரபிய நாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய ஒரு மனிதர், அவர் மிகப்பெரிய ஒரு பணக்காரர். அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், பத்ரு சஹாபாக்களின் மீது அளவிலா அன்பு கொண்டவர், முஹப்பத்து உள்ளவராக இருக்கிறார். ஒரு நாள் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஹஜ்ஜுக்கு செல்கிறார். ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி அவர் மக்காவிற்கு செல்கிறார். அப்படி செல்கின்ற போது அந்த மனிதர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நம்மெல்லாம் என்ன செய்வோம், ஒரு வெளியூருக்கு போறதா இருந்தா அல்லது வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா வழக்கமாக பூட்டிட்டு போவோம். வீட்டில் யாராவது இருந்தா பிரச்சனை இல்லை, யாருமே இல்லை அப்படின்னா என்ன செய்வோம், வீட்டை நல்லா பூட்டிட்டு போவோம் இல்லையா? இது யதார்த்தமான ஒன்று. அதே போன்றுதான் அவரும் வீட்டெல்லாம் பூட்டிட்டு போனார். போயிட்டு வர்றதுக்குள்ளாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இந்த செய்தியை பத்ரு மௌலிதுல ஹிகாயத்துல சொல்றாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு திருடர்கள், கொள்ளை கூட்டம், அந்த மனிதர் ஹஜ்ஜுக்கு போயிட்டாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, கொள்ளை கூட்டத்தோட எல்லாம் பிளான் பண்ணி அவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டாரு, வீடு காலியா தான் இருக்குது, அதனால நம்ம என்ன செய்வோம், அவர் பெரிய பணக்காரர், வீட்டுல என்னெல்லாம் கிடைக்குதோ உள்ள பூந்து திருடிட்டு கொள்ளையடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற நிலையில அவங்க என்ன செய்யறாங்க, அந்த கூட்டத்தோட திருடர்கள் எல்லாம் அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச பின்னால வீட்டுக்கு மேல வீடு பூட்டி இருக்குது, வீட்டுக்குள்ள போறதுக்கு வழி இல்லை. சுத்தியும் சுத்தியும் பாக்குறாங்க, நாலா பக்கமும் பாக்குறாங்க, பாதுகாப்பாக இருக்கிறது, பூட்டப்பட்டிருக்கிறது, முன்பக்கம் பின்பக்கம் அனைத்தும் நல்ல பாதுகாப்பாக பூட்டப்பட்டிருக்கிறது. சரி, முகட்டின் வழியாக நாம் என்ன செய்வோம், ஏறி குதிப்போம் அப்படின்னு சொல்லி முகட்டின் மேலே ஏறி நிற்கிறாங்க. அப்படி முகட்டின் மேலே ஏறி வீட்டுக்குள்ள இறங்குறதுக்கு அவங்க முயற்சி செய்கின்ற போது ஒரு சப்தத்தை செவிமடிக்கிறார்கள். சப்தம்னா சாதாரண சப்தம் இல்லை. எப்படி மிகப்பெரிய போர் வீரர்கள், நன்கு பயிற்சி எடுத்துக்கொண்ட இராணுவ வீரர்கள் எப்படி பயிற்சி எடுத்திருப்பாங்க? அன்றைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் வாளால் போர் செய்வதற்கு மிக பயிற்சி எடுத்தவர்கள், மிகப்பெரிய வீரராக திகழ்ந்தார்கள். அப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி அந்த வாளினுடைய சப்தம் கேட்குமோ, அது போன்று மிகப்பெரிய நாலா பக்கமும் நிறைய பேர் அந்த வாட்களால் சண்டை போட்டு கொண்டிருந்தால் எப்படி சத்தம் கேட்குமோ அது போன்ற பயங்கரமான சப்தம் கேட்டது. அதை கேட்ட மாத்திரத்துல திருட வந்த கூட்டத்தினர்கள் எல்லாம் திகைச்சு போய், இது என்னடா இது, வீட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க போல, நிறைய பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பயந்து போய் ஓடிட்டாங்க. சரி, இன்னைக்கு தான் இப்படி சவுண்டு வருது, பெரிய சப்தம் இருக்கு, நிறைய பேர் கூட்டத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாளைக்கு வருவோம் அப்படின்ட்டு எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. இரண்டாவது நாளும் வந்தார்கள். இரண்டாவது நாளும் அதே கதை தான். மூன்றாவது நாள் வருவோம் சென்று போயிட்டாங்க. மூணாவது நாளைக்கு வந்தாங்க. மூணாவது நாளும் அதே கதை தான். அதே போன்று வாளை கொண்டு சண்டை போடக்கூடிய அந்த சப்தத்தை அவங்க கேட்கிறாங்க. கடைசியாக திருடர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இதுக்கும் மேல நம்ம மீறி வீட்டுக்குள்ள ஏறி குதிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம உயிருக்கு ஆபத்து.
நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லி வேண்டாம், இந்த வீட்டை விட்டுருவோம், வேற வீட்டை பார்ப்போம்னு சொல்லி போயிடுறாங்க. சில நாட்கள் கழிகிறது. அந்த ஹாஜி ஹஜ்ஜிலிருந்து ஹஜ்ஜினுடைய அந்த கடமையை முடித்துவிட்டு ஊருக்கு வருகிறார். ஊருக்கு வந்து வீட்டில் இருக்கிறாரு. அப்போ அந்த அவர் ஹாஜி ஹஜ்ஜில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கங்கிற செய்தியை தெரிந்து கொண்ட அந்த திருடர்கள் உடனே அந்த ஹாஜியாருடைய வீட்டுக்கு வர்றாங்க. என்ன ஹாஜி, அந்த அரபியனுடைய ஹாஜியுடைய வீட்டுக்கு வர்றாங்க, எப்படியாவது என்ன விஷயம்னு கேட்டுருந்தோம். அவங்களுக்கு திருடுறது நோக்கம் இல்லை, பொருள் போனால் பரவாயில்லை, ஆனால் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு அதிசயமான ஒரு செய்தி, ஒரு சப்தம் கேட்டதை அது என்ன விஷயம் அவங்களால பொறுக்க முடியல. சில பேருக்கு சில விஷயத்தை கேட்கலன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. மறைவான செய்தியை அவங்க எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு இருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அந்த ஹாஜியிடையே நேரடியாக போயிட்டாங்க. அல்லாஹ் லகத் சஅல்துக பில்லாஹி அன் துக்பிரனி, அல்லாஹுவை சாட்சியா வச்சு நான் கேட்கிறேன், அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்லுங்கன்னு சொல்லுவோமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு பயந்து உண்மையை சொல்லு சொல்லுவோமா இல்லையா? அது போன்று கேட்குறாங்க. ஹாஜியாரே, அல்லாஹுக்கு பயந்து நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை கொண்டு அல்லாஹ்வை சாட்சியா வைத்து உங்களிடத்துல கேட்கிறேன், நீங்க வீட்டில் யாரையாவது பாதுகாவலுக்கு வச்சுட்டு போனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே ஹாஜி சொல்றார், அப்படிலாம் நான் யாரையும் பாதுகாவலுக்கு வச்சுட்டு போகலை, நான் வெறுமனே சும்மா வீட்டை பூட்டிட்டு தான் போனேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அந்த ஹாஜி ஞாபகம் வருது, இல்லை ஏதாவது பாதுகாப்புக்காக ஏதாவது யாராவது வச்சுட்டு போனீங்களா திருப்பி கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்புறமா சில நேரம் யோசிச்சுட்டு சொல்கிறாங்க, என் பாதுகாப்புக்குன்னு யாரையும் வைக்கல, ஆனால் எனக்கும் என்னுடைய வீட்டு குடும்பத்தார்களுக்கும் என்னுடைய வீட்டிற்கும் பாதுகாப்பாக நான் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா, ஆயத்துல் குர்சியினுடைய அந்த கடைசி அந்த வரியை நான் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம் என்ற ஆயத்தினுடைய அந்த முடிவில் வரக்கூடிய அந்த வாசகத்தை எழுதி நான் வீட்டிலே வைத்திருக்கிறேன். அதோடு சேர்ந்து அஸ்ஹாபுல் பத்ரீன்களுடைய அஸ்மாக்களை, பத்ரு சஹாபாக்களுடைய 313 சஹாபாக்களுடைய பெயரையும் நான் வீட்டிலே எழுதி வைத்திருக்கிறேன், வீட்டு வாசலிலும் எழுதி வைத்திருக்கிறேன் என்று அந்த செய்தியை சொன்னார்கள். அப்ப அந்த திருடர்கள் கூட்டம் விளங்கி கொண்டது, கஃபானி தாலிக், இந்த செய்தி போதும், இது போதும், நாங்க போயிட்டு வரோன்ட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க.
எதுக்கு சொல்ல வர அப்படின்னு சொன்னா, விஷயம் என்னவென்று சொன்னால், பத்ரு சஹாபாக்கள் உயிரோடு இருந்தால் மட்டுமல்ல, அவர்கள் வஃபாத்தாகிய பின்பும் ஷுஹதாக்கள் என்றும் உயிரோடு இருக்கிறார்கள். அவருடைய அஸ்மாக்களை எழுதி நாம் வீட்டில் வைத்தால் நமக்கும் பாதுகாப்பு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் பாதுகாப்பு, நம்முடைய வீட்டிற்கும் பாதுகாப்பு என்பதற்கு இந்த சான்று, இந்த சம்பவம் நமக்கு படிப்பினையாக சான்றாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஜின்னு வராதுன்னு இருக்குங்க. ஜின்னு ஷைத்தான் நுழைய மாட்டான், பலாய் முசீபத்துகள் நுழையாது என்று ஃபுகஹாக்கள் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, தாரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அவங்க ஒரு வலி. அவங்க என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? எத்தனையோ பல்வேறு மிகப்பெரிய வலிமார்கள் எல்லாம் பத்ரு சஹாபாக்களுடைய அந்த திருநாமத்தை ஓதிதான் அவர்கள் விலாயத்தை அடைந்தார்கள் என்று தாரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள். என்றால் பத்ரு சஹாபாக்களுடைய சிறப்பை நாம் என்னவென்று சொல்வது? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களால் முடிந்த அளவிற்கு இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். பத்ரு சஹாபாக்களுடைய அந்த புனித நாமத்தை நம்முடைய வீட்டிலே எழுதி வைத்தோம் என்று சொன்னால் பல்வேறு பரக்கத்துகளை நாம் பெற முடியும். அதையும் விட மேலாக அவர்களின் மூலியமாக நாம் சில ஃபாயிதாக்களை, பரக்கத்துகளை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் அவருடைய பெயரிலே யாசீன் ஷரீஃப் ஓதி ஈசால் சவாபு செய்து கொண்டே வாருங்கள். உங்களை அறியாமல் பல்வேறு ஃபவாயிதுகளை, பிரயோஜனங்களை, அதிசயங்களை நீங்கள் காண்பீர்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த பத்ரு சுஹதாக்களுடைய பொருட்டால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய ஹாஜாத்துகளை அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான, நமக்கு அறிந்த அறியாமல் இருக்கக்கூடிய நம் உடலில் உள்ள எல்லா விதமான நோய்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக ஷிஃபாவாக்கி தருவானாக. பத்ரு சஹாபாக்களை நித்தமும் நித்தமும் நாம் நேசித்து அவருடைய பெயரில் நிரந்தரமாக மௌலிது ஷரீஃபை ஓதி அவர்களை புகழ் பாடக்கூடிய, அவருடைய துஆவையும் பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை எல்லாம் ஆக்கல் புரிவானாக. இந்த பள்ளி இருக்கும் காலமெல்லாம் ஒவ்வொரு மாதமும் இந்த பத்ரு மௌலிது நின்றாமல் இஸ்திகாமத்தாக நடைபெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.